ஹலோ சார், ஏன் லொகேஷன் எந்த சேட்டா எവിടെയാണ്?
சார் சேர்ச்சில் இருக்கேன்.
ஏ சாஞ்சிக்கிட்டு இருக்கீங்களா?
சார் சேர்ச்சில் இருக்கேன் sir.
Oh sir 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 பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். Sir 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 sorry sir sorry.
Sir அந்த ஃபைவ் மினிட்ல வந்துடுறேன் சார்.
ஓகே வாங்க சார் வாங்க சார் வாங்க sir. Okay sir okay sir. Hello sir, red taxi.
Sir எവിടെയാണ്?
ஏன் திருவனந்தபுரத்தில் இருக்க?
கொல்லம் போலாமா சார்?
ஏன் கொல்கத்தா போக பிளான் போட்டுட்டு இருக்க? நீ கொல்லத்துல போ பள்ளத்துல போகணும். புரட்டாசி மாசம் வெளில வரணும், அடிச்சுக்கிட்டு போடா. ஏ பைடா.
One hour later.
சங்கீத ஸ்வரங்கள் ஏழே கணக்கா.
எடா சேட்டா, ஹாஃப் அன் அவர் கழிஞ்சு போய்.
நான் உள்ளதான் இருக்கேன்.
எப்பயா வந்திய?
நாங்க வந்து அரை மணி நேரம் ஆச்சு.
அப்ப சொல்லி தொலை வேண்டியதானே மூதேவி.
ரெடியா வண்டிய?
அதான்டா ஓட்டுறவன் கேனா மாடு ஓட மச்சான்னு சொல்லுமா. இந்த கதையில ஓடிபி சொல்லு.
ஓடிபி
செருப்புல அடிக்கும். ஓடிபி நம்பர் சொல்லுடா.
ஒன்று அஞ்சு ஜீரோ ஆறு.
ம்
கொல்கத்தா பத்து நாள் ஆகும்.
நாற்பத்தி ரெண்டு நாளா.